நபித்தோழர்கள் சொன்னார்கள் எங்களுடைய காலத்தில் நயவஞ்சகர்கள் தான் ஃபஜருடைய தொழுகையை விடுவார்கள் என்று யாருன்னு விடுவா நம்பி விடுவா சொல்லுங்க அப்பதான் பதியும் மனசுல யார் விடுவா அஷ்ஹது அன்மா இல்லா என்று நாவால் மொழிந்து உள்ளத்தால் மறைக்கக்கூடியவன் தான் ஃபஜரை விடுவான் என்று காலத்தில் விடுவார் எங்களுடைய காலத்தில் எங்களுடைய காலத்தில் தொழுகையை விடுவதை நாங்கள் இறை நிராகரிப்பாக கருதினோம் அத்துணை நபித்தோழர்களுடைய சமூகத்துடைய நிலைமையல் அல்லாருடைய தூதர் சொல்ல சொல்லும் கடைசியாக சொன்னார்கள் விஷயத்தில் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் விஷயத்தில் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்